namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் இந்த நீட் நாராயணன் பணிவான வணக்கங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சியில் annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு பயணம் போகிறார்.
ஆ
அவருடைய பயணம் வெற்றி பெற நம்ம வாழ்த்துறோம், எல்லாருமே வாழ்த்துறோம் மாற்று கருத்தில்.
வாழ்த்துறேன்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பாமக, ammk போன்ற கட்சிகளோட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ
ஆனால் இங்கே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர் அஞ்சா நெஞ்சன்கிறவர் ijk கூட்டணிக்கு வேலை பார்க்காம திமுகவுக்கு மறைமுகமாக வேலை பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமாக திராவிட கொள்கையில் பாதியில தான் பாஜக மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது அவங்களுடைய பாஜக வந்து பாஜகவினர் வந்து அவங்க திராவிட கொள்கைகளில் இருக்காங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கலாம்.
ம்
இன்னொரு இருபத்தஞ்சி சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறதுக்காக அவங்க வந்து திராவிடத்தை கூட கை கோத்திருக்காங்க.
ஆமாம், அவங்களுடைய
அதாவது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய business, granite business, real estate business, இந்த மாதிரி பிஸ்னஸ்களை அவங்கள இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இவங்க திராவிட கொள்கைகள் கூட கை கோத்திருக்காங்க.
ம் கை கோத்துருக்காங்க.
நான் முன்னாடி பேட்டியில் சொன்னபடியே ஒரு அஞ்சு தொகுதி வந்து bjp கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கணும்.
ம்
பிஜேபியோட இப்போதைய வந்து பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கூட கொஞ்சம் கையில் பணம் வச்சிருக்கலாம்.
ம்
ஆனால் இந்த மண்டல், ஒன்றியம், இந்த நகரம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளுங்க தான்.
ம் ம் சாதாரண ஆட்கள் தான், ஒன்றும் பெரிய ஆட்கள்.
ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவன், கூலி வேலைக்கு போகிறவன் இவன் தான்.
ம்
தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தா உங்கள் பக்கம் கத்துவான், நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா என் பக்கம் கத்துவான்.
ஆமாம், தெரியாம கலைஞர் கருணாநிதி செம்பிளியாட்டு கூட்டம்னு சொன்னார்.
புரியுதுங்களா? ஆட்ட ஆட்டு மந்த கூட்டம்னு சொல்லுவார் கலைஞர்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி சாஞ்சா ஒரே எதிரியா சாயும்.
சாயம்.
புரியுறதுங்களா? இப்போ annamalai என்ன சொல்றாரு? நான் வந்து சீமான் annamalai பண்றவர்களாம் என்ன சொல்றாங்க, காசு கொடுக்காம தான் நாங்கள் ஓட்டு வாங்குவோன்னு.
சரி,
ஆனால் இந்த முடிவில் போனால் இவங்க ரெண்டு பேருமே பதவியை எதிர்பார்க்கறது மிகவும் கடினம் தமிழ்நாட்டில்.
கடினம். ம்
ஏன்னா மக்களை வந்து திராவிட கட்சிகள் அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க,
கொண்டு போயிட்டாங்க, மக்களும் மாறிட்டாங்க.
மாறிட்டாங்கன்னு. அதை விட மக்களுக்கு வந்து இப்போ முக்காவாசி பேர் வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நாடு நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான்.
ம் ம்
ஆனால் அவனால் அவனுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அவனால் வாயை திறந்து பேச முடியல, தவற தட்டி கேட்க முடியலை.
பேச முடியலை, த முடியலை.
மீதி உள்ள ஒரு ஐம்பது பர்சன்ட் என்ன பண்ணுறான், இந்த திராவிட கட்சிகளுக்கு நம்ம ஜால்ரா அடிச்சே நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம், மற்றவன் எப்படி கெட்டு போனால் நமக்கு என்ன, நம்ம நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போய் தான் அவனோட சேர்ந்துக்கிட்டு உண்மையை பேசுகிறவனே உதைக்கிறான், உண்மையை பேசுகிறவனையும் திட்டுறான், ஏசுறான், எல்லாம் பண்ணுறான்.
ம் வாழ்க்கையை ஓட்டிடலாம். ம் சரி, இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய annamalai, தமிழிசை, கேசவ விநாயகம் இந்த மூணு பேர்த்த பற்றி திருச்சி சூர்யா பொளந்து கட்டுறார். இதில் வந்து உண்மை இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. கேசவ விநாயகத்துக்கு பொம்பளை சோக்கு கேட்குதான்னு சொல்லி ஜெயச திருச்சி சூர்யா சொன்னார். அதில் ஆதாரமும் இருக்குன்னாரு. சில விஷயங்களை நம்மளும் ஒரு பத்திரிகையாளர் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சில உண்மைகள் இருக்குது. அரசியலில் ஜல்சா அரசியல் அப்படிங்கிற லெவலுக்கு நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க வந்து மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட லிங்க் வச்சுக்கிட்டு பணம் வாங்கிக்கிறாங்க. மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய கேசவ விநாயகத்துக்கு ஐயாயிரம் கோடி சொத்து இருக்குங்கிறாங்க, annamalai க்கு பத்தாயிரம் கோடி சொத்து இருக்குங்க. ஆனால் பணம் வாங்கலைங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, வாங்கினாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் ஆளுங்கட்சியிலேருந்து எதிர் எதிரணியில் இருக்கக்கூடியவங்க பணம் வாங்குறதுங்கிறது இயல்பான ஒன்று தான். அதுபோல் பணம் இருக்கக்கூடியவர்கள் தமிழிசையெல்லாம் பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துட்டாங்க. ஏன் அவங்கெல்லாம் வந்து annamalai, கேசவ விநாயகம்லாம் அந்தந்த மாவட்ட தலைவர்கிட்ட ஒரு பெரும் தொகையை கொடுத்து ஒன்றிய செயலருக்கும் ஒரு தொகையை கொடுங்கப்பா வாழ்வாதாரத்துக்குன்னு சொல்லி சொல்லலாமே, ஏன் சொல்லலை?
அதாவது இவங்க பாலிசி என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டு மக்களை இப்படி மாற்றணும், அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்காத மாநிலமாக மாற்றணும்னு இவங்க நினைக்கிறாங்க.
ம் ம் சரி.
அது இந்த ஜென்மத்தில் அது நடக்காது.
ம்
புரியுறதுங்களா? அவங்க மேல் இடத்துல வாங்கிறது வந்து வந்து திமுக இல்லை, bjp இல்லை, சீமான் இல்லை, அண்ணா திமுக இல்லை, எல்லா கட்சியிலையும் எல்லாரும் ஒன்றாக தான் இணைவாங்க.
எல்லாருமே வாங்குறாங்க, எல்லாருமே. ஆனால் மேல்மட்டத்தில் உள்ளவங்க எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. கீழ்மட்டத்தில் உள்ளவங்கள நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்களையும் அந்த அந்தரத்தில் விட்டுறாங்க, பாஜகவிலையும் அந்தரத்தில் விட்டுறாங்க. அப்போ அவங்க விலை போகாமல் என்ன பண்ணுவாங்க? அவனுக்கு வாழ்வாதாரம்னு இருக்குல்ல.
அதை அதை தான் நான் சொல்ல வரேங்க.
ஆ
அதாவது ஒரு மண்டல் தலைவராக இருக்கான் bjp யில், ஒரு நகர தலைவராக இருக்கான்.
ஆ
அன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து அந்த வாழ்வாதாரம் அன்னைக்கு அவன் வேலை செஞ்சாதான்.
செஞ்சாதான்.
இப்போ திண்டுக்கல்ல ஒரு பாஜக நாக நகரமன்ற துணை நகர துணை செயலாளர் இருக்கார், நகர துணை த மண்டல் தலைவர்.
ம்
அவருக்கு வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் ஸ்டாண்டு தான் பாவம்.
ம் ம்
இருந்தாலும் வந்து அவர் பல உதவிகளை வந்து அதாவது பொது நலத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
அதாவது பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு போடுறது இதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரால் ஓட்டு ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்க முடியுமா?
ம் ம் வாங்க முடியாது முடியாது.
முடியாது. ஒரு க ஊரில் வந்து ஒரு பத்து பேரை கூட்டி வச்சுட்டு ஒரு இதுக்கு மீட்டிங்க்கு கூட்டிகிட்டு போனோம்னா அதுக்கு ஒரு ப பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணால் தான் முடியும். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு அவர் என்ன பண்ணுவார்?
ம் ம்
இப்போ இந்த மாதிரி வீக்னஸ் தான் bjp யோட இது. புரியுறதுங்களா?
ரெண்டாவது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஓரங்கட்டப்பட்டவர்கள் தான் பாஜகவுக்கு போயிருக்காங்க. அப்போ இவங்களோட லிங்க் வச்சுட்டு சம்பாதிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. பாஜகவுல இருந்து ஒன்றும் பணமே கொடுக்க மாட்டாங்க. கேசவ விநாயகம் மட்டும் ஐயாயிரம் கோடி சொத்து சேர்த்துக்குவாரு.
பணத்துக்காக மட்டும் அவங்க போல bjp க்கு.
ஆ
அதாவது சென்ட்ரல் பவரும் நமக்கு கையில் இருந்தால் நம்ம எதையும் சாதிக்கலான்ற ஒரு எண்ணத்தில் நிறையா பேர் போயிருக்காங்க.
ம் ம்
புரியுறதுங்களா? இப்போ bjp யை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா கட்சியிலையும் தான் ரவுடிங்க இருக்காங்க.
ம்
bjp யை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மூலமாக.
ஆஹா, நான் நான் நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் திமுகவில் உள்ள ரவுடிகள் திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், அது
ஆனால் பாஜகவில் உள்ள ரவுடிகள் திமுகலேருந்து போனவங்க திமுகவில் கே நேருகிட்ட வேலை பார்க்குறாங்க.
அதாவது அதாவது அது மட்டும் கிடையாது சார். இதில் என்ன ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் திமுகவுக்கு வேலை பார்க்க முடியாதுன்ட்டு இந்த bjpயில் இருக்கிறோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவனோட பழைய கேஸெல்லாம் இங்கே ஸ்டேட்ல நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
ஏன்னா ஸ்டேட்ல இவங்க தானே ஆட்சி,
ம் ஏ ஏற்கனவே annamalai தான் எல்லா ரவுடிகளுக்கு உண்டான கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டாரு. அப்புறம் என்ன, அப்புறம் மறுபடியும் எப்படி மறுபடியும் நோண்டிடுவாங்கன்னு பயம் இருக்குமோ?
பயம் இருக்கும். பழைய கேஸுகள் அவங்க மேல இருக்கு இல்லையா?
ம்
பழைய கேஸுகள் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து கூடுவாஞ்சேரியில ஒரு என்கவுண்டர் ஒன்று நடந்தது, ஒரு மூணு பேர்.
ம் ம்
அது எதுக்காக தெரியுமா? திமுகவோட சுயநலத்துக்காக நடந்த என்கவுண்டர் அது.
ஓஹோ.
எப்படின்னா வந்து அந்த ஊர் ஒன்றிய செயலாளரை வந்து ஒரு தொழில் இதில் பர்சன்டேஜ் கேட்டு மிரட்டி இருக்காங்க.
ம் ஆ
இது பப்ளிக்காக அவர் வந்து பேட்டி கொடுத்தாரு, என்னையே மிரட்டுற அளவுக்கு நீங்கள்லாம் பெரிய ஆளாடான்னு சொல்லி.
ம் ம்
அடுத்த நாளே கூடுவாஞ்சேரியில வச்சு அவங்கள வந்து அவரை வந்து வெட்டி கொன்னுட்டாங்க. கூடுவாஞ்சேரியில போலீஸை என்கவுண்டர் பண்ணியிருக்கு.
ம்
புரியுதுங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு வந்து bjpயில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து
சார், அப்போ bjpயில் சரியான பாதுகாப்பு இல்லைங்கிறீங்களா?
பாதுகாப்புன்றது இல்லை, அவங்க கொண்டு போற விதம் சரியில்லைன்னு தான் நான் சொல்றேன்.
ஆ ம்
அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போகணும்.
போகணும்.
புரியுதுங்களா? அதாவது அவன் வந்து அடிதடி பண்றவனா இருந்தால் அடிதடி வழியாக தான் நம்ம போகணும். அவன் பணத்தால் அடிக்கிறான்னா பணத்தால் தான் நம்ம அடிக்கணும்.
ம் ஆனால் இவங்கள்ட்டையும் பணம் இருக்கு. இப்போ ஓபிஎஸ் ஓபிஎஸ் ttv எப்படி ஓபிஎஸ் ttv எப்படி பணத்தை இறக்காம இருக்காங்களோ, sasikala எப்படி பணத்தை இறக்காம இருக்காங்களோ, அதே போல தான் bjp செய்யுது.
பணம் இருக்கே, ஆனா வெளியில எடுக்க மாட்டேங்கிறாங்களே. அதே மாதிரி இவங்க பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணி என்ன பிரயோஜனம்?
ஆ
சாமிக்கு வந்து படையில பண்ற பூஜை பண்ற, பூஜை ரூம்லேயே வச்சுக்கிட்டு என்ன பிரச்சனை?
ஆ என்ன பண்ணுறது? அவங்கவுங்க வாழ்வாதாரத்துக்கும் கொடுக்கணும்ல.
அந்த வெளியில இருக்கிற வெளியில இருக்கிற அந்த ப பக்தர்கள் பார்க்க வர பக்தர்களுக்கு நீ எதையாவது கொடுத்தாதானே அங்க காரியம் நடக்கும் உனக்கு.
அன்னதானமாவது போடுறாங்களா, அது மாதிரியாவது பண்ணணுமே.
ஒரு அன்னதானமாவது போடுறாங்கல்ல, அந்த மாதிரி நீ பண்ணாதானே வருவான்.
ஆமாம், பண்ணணும்ல.
நான் சும்மா வந்து இத்தனை ஓட்டு வாங்கினா இத்தனை ஓட்டு வாங்கினா நான் ரெண்டாவது இடத்துக்கு வருவேன், மூணாவது இடத்துக்கு வருவேன்னு சொல்லிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
இங்கே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பா பாரிவேந்தர் நின்னார் ஐஜேகேவில். அவருக்கு வேலை பார்க்காம பாஜகவினர் திமுகவுக்கு வேலை பார்த்துருக்காங்க.
அது கன்ஃபார்மாக நடந்திருக்கு, நானே சொல்லுவேன்.
ரெண்டா
இது மட்டும் இல்லாமல் ஓட்டுக்கு ஐநூறுரூவா அவங்க bjp இது திமுக சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கு, கே என் நேரு சார்பில். அதே ijk கிட்ட நான் காசு இல்லாமல் இல்லை, எஸ்ஆர்எம் கிட்ட இல்லாத காசே கிடையாது.
காசே இல்லை,
ஆனால் அவர்கிட்டயும் காசு வாங்கிட்டு bjp காரங்க ஃபுல்லாவுமே வந்து bjp அந்த தொகுதியில் bjpலேருந்து ttv தினகரன் ஆள்லேருந்து எல்லாருமே வந்து dmk க்கு தான் வேலை பார்த்துருக்காங்க.
வேலை பார்த்து
ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிற நேரு ஒரு அமைச்சர், அவரை வச்சு நம்ம நாலு காரியத்தை சாதிக்கலான்ட்டு.
சாதிச்சுக்கலாம்.
புரியுறதுங்களா?
ஆ, ரெண்டாவது எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் காசு பார்க்கணும்ல, அது ஒன்று இருக்குல்ல.
இதை வந்து அது ஒன்று மட்டும் கிடையாது. இன்னொன்று, இவங்க முதல்ல bjpயில் சிந்திச்சு பார்க்கணும்.
ம்
இந்த நிலைமை மாற்றப்பட்டால் தான் அவங்க வந்து கொஞ்சமாவது இறங்கி வேலை பார்ப்பாங்க.
வேலை பார்ப்பாங்க.
அந்த நிலைமை மாற்றப்படாத வரைக்கும் அவங்க இப்படிதான் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ ஒரு சாதாரண இதில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் முடியும். உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்ச உடனே dmk, ஏடிஎம்கே, bjp எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
ஆ ம்
உண்மையா இல்லையா? நீங்களே அதை பல இதில் பார்ப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் இதுக்கு நான் சொல்றேன்னா வந்து நட்பை வந்து என்னைக்குமே விட முடியாது.
ம்
அதே சமயத்தில் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் அந்த பொருளாதார நிலைமையும் நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
அல்ல, அதை பார்த்து கேசவநாயகம் போன்றவர்களாம் ஐயாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்காங்க இன்னைக்கு சொத்துக்கு. பல அமைச்சர்கள்ட்ட அவங்கள்ட்ட வந்து வசூல் பண்ணுறாங்க, அது உண்மை. ஏன் அவங்க மாதிரி ஆளுகள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவங்க தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள அதிக தலையீடு இருந்து annamalai யை செயல்பட விடாமல் பண்ணியிருக்காங்களோ கடந்த காலகட்டங்களில்?
annamalai
ஆர்எஸ்எஸோட தலையீடு முழுக்க முழுக்க இருக்குதா?
ஆனா ஆர்எஸ்எஸோட தலையீடு bjpல முக்காவாசி இருக்கு.
இல்லை, அது வந்து பிற மாநிலங்கள்ல எடுபடும், தமிழ்நாட்டில் அது எடுபடுமா?
எடுபடுமான்னா இவங்க இங்க வந்து சைலண்டா வேலை பார்க்குறாங்க ஆர்எஸ்எஸ்ல.
ம்
புரியுறதுங்களா உங்களுக்கு? ஒரு bjpல வந்து ஒரு மாவட்ட தலைவர்னா கூட அந்த ஆர்எஸ்எஸ் ரெக்கமெண்டேஷனோட தான் அவங்க உள்ள போக முடியுது.
ம் ஆமாம்.
இதுதான் உண்மை, அடிப்படை உண்மை.
ம் ம்
புரியுறதுங்களா? ஆர்எஸ்எஸ்ல நல்லா இதுவா செயல்படுறவனை தூக்கி. ஆனா ஆர்எஸ்எஸோட கொள்கை வேற, bjpயோட கொள்கை வேற.
ம் கொள்கை வேற.
ஆர்எஸ்எஸ் வந்து என்னைக்குமே வந்து அந்த நாட்டுப்பற்று உள்ளவங்க, அவங்க வந்து இந்த பதவி இதுக்கெல்லாம் அவங்க போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பதவி ஆசையெல்லாம் கிடையாது.
ம் ஆனால் கேசவ விநாயகம் ஆர்எஸ்எஸ் கொள்கையோட உள்ளவர் வந்தவர் தானே அவருமே.
வந்தவர் தான்.
ஆ
அவரோட இது தெரியுமா தெரியாதான்றது முழு டீட்டெயில்ஸ் தெரியாது.
ஆ
ஆனா தெரிந்தால் கேசவ விநாயகம் தூக்கி எறியப்படுவார்.
ஆ
ஆர்எஸ்எஸ்க்கு இந்த நியூஸ் போச்சுன்னா நிச்சயமா இது மேலிடம் வரைக்கும் போய் கேசவ விநாயகம் தூக்கி எறியப்படுவார்.
ஆ ம்
இப்போதைக்கு annamalaiக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர் ஒன்று வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க வந்து அதிகமா ரொம்பவும் பேசாதீங்க
ம் ம்
மற்றவங்களை வந்து. இப்போ இன்னொன்று என்னாச்சுன்னா, மக்கள்கிட்ட இந்த annamalaiயோட ஸ்பீச்சு ஒன்னே ஒன்று சொல்றேன், எப்போ பார்த்தாலும் திமுக அமைச்சர்களை வச்சு ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற ஆதாரத்தோட அப்படின்னு
ம் ம் அது அது வந்து மிரட்டி பணம் வாங்குறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பணமும் வாங்கியிருக்காங்க,
அப்படிதான் சொல்லுவாங்க. அவர் வாங்கலைன்னா கூட அப்படிதான் சொல்ல தோணும்.
வாங்கி இருக்காருன்னு தான் நமக்கு கிடைச்ச தகவல். சரி.
தகவல் உங்களுக்கு கிடைச்ச தகவல், அவர் வாங்கினாலும் வாங்காட்டாலும் அப்படிதான் சொல்ல தோணும். ஏன்னா பாத்தீங்கன்னா யாருமே இதை வச்சுதான் அப்படி பழப்பு நடத்துவாங்கன்னு அரசியல்ன்றதுனால அதுதான் ஆகி
ஆமாம், அரசியல் அரசியல் பிழப்பு பிழைப்பு என்பது அது மாதிரி தான்.
பிழைப்பு என்பது அதுதான் ஊர்ஜிதம் ஆயிடுச்சு தமிழ்நாட்டுல, உலகத்துக்கே தெரியும்.
அதுதான் உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கு தெரியும். ம்
தமிழ்நாட்டுல அரசியல் ஊர்ஜிதம் என்பது ஒருத்தன் ஒருத்தன் குறை சொன்னாதான்.
இது வரலையும் எத்தனையோ அமைச்சர்கள் அண்ணா பாஜக கை வச்சிருக்கு.
ஆமா,
திருச்சியில் இருக்கக்கூடிய கே நேர கை வைக்கல, வருவாய்த்துறை அமைச்சர் கே கே எஸ் எஸ் R ராமச்சந்திரனை கை வைக்கல, வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை கை வைக்கல.
அது மொத்தம் கிடையாது. பன்னீர்செல்வத்தை கை வைக்கல மொத்தம் கிடையாது. பொன்முடி கேஸ் இன்னும் இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆ
பாலாஜி செந்தில் பாலாஜிக்கு தண்டனை இன்னும் வழங்கப்படவில்லை. மூணு மாசத்துக்குள்ள கேச முடிக்கணும், கோர்ட் தான் உத்தரவு போட்டிருக்கு.
ஆ அப்ப பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உடன்பாடு இருக்குது
ஒரு உடன்பாடு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதாவது வந்து பிற்காலத்துல திமுகவோட கூட்டணி வைக்கலாமான்ட்டு ஒரு யோசனை அவங்களுக்குள்ள இருக்கு.
இருக்குது.
இதை நான் அடிச்சு சொல்லுவேன் நான்.
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஒரு திராவிட கட்சியை அழிச்சிட்டு
இப்போ இது மாறணும்னா இந்த நிலைமை என்ன மாறணும்னா, மெட்ராஸ்ல மோடி சொன்னபடியே இதை நிறைவேற்றி காட்டினாதான் bjp உண்மையான கட்சின்றது எல்லாருக்கும் தோணும்.
தோணும்.
அதாவது யார் யார் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை உடனுக்குடன் எடுக்கப்பட வேண்டும்.
ம் அதிமுக திமுக அதிமுக திமுக பாரபட்சமின்றி.
பாராபட்சம் அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், ttv தினகரனா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஊழலை ஒழிப்பேன்,
ம் ம்
குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவேன்னு மோடி சொன்னார்.
ம்.
இது அவர் சொன்னது உண்மையா இருந்தால் வரப்போற இதுக்குள்ள அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாரே தவறு செய்தவர்கள் அத்தனை பேரும் தண்டனை அனுபவிக்க வேண்டும்.
ம். ம்.
அதற்கு bjp தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அதாவது அப்படி நீங்க சொல்றது மாதிரி நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முத முதல்ல வருவாய்த்துறை அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, இவங்க ரெண்டு பேர்த்து மேல முதல்ல கை வச்சுக்க சொல்லுங்க.
வளர்ச்சி கே என் நேரு முதல்ல நேரு மேலதான் எடுக்கணும்.
அப்ப பாஜகவை நம்புவாங்க தமிழ்நாடு.
ஆமா, அதை தான் நான் சொல்ல. அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேர் முதல்ல முதல்ல ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ இல்லையோ, இப்ப எடுத்தவங்கள மேல கேஸ முதல்ல முடிக்கணும்.
அது வரலையும் நம்ப மாட்டாங்க. ம்.
கேஸை தள்ளி போடக்கூடாது. இப்ப புதுசா வந்த சட்டங்கள் படி நூத்தி நாற்பது நாளைக்குள்ள ஒரு கேஸை முடிச்சாகணும்.
ம். ம்.
இப்ப புதுசா கொண்டு வரப்பட்ட சட்டம் ரெண்டு வாய்தாக்கு மேல கொடுக்க கூடாது.
ம்.
ஆனா இவங்களோட கேஸ் இன்னும் வந்து வெளியிலேயே வரல.
வரல,
பொன்முடிக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்க, கோர்ட் அதை நிறுத்தி வச்சிருக்கு.
நிறுத்தி வச்சிருக்கு,
அதாவது வந்து அவருடைய சிறை தண்டனை நிறுத்தி வச்சிருக்கு, தண்டனை என்ன நிறுத்தி பண்ணல.
நிறுத்தி வச்சிருக்கு. ம்.
போன தடவை கூட அவங்க சொந்தக்காரங்க சொத்தெல்லாம் முந்தா நாள் வந்து முடக்கி இருக்கு அமலாக்கத்துறை.
ம்.
இப்படிப்பட்ட நடவடிக்கை தான் இறங்கியிருக்காங்களே தவிர அவங்க மேல ஒரு சிவியரான ஆக்ஷன் இல்லை.
ம்.
அந்த ஆக்ஷன் எடுக்கப்படுற வரைக்கும் bjp மேல மக்களுக்கு நம்பிக்கை வராது.
நம்பிக்கை இல்லை.
புரியுறதுங்களா?
ஐயா, உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பாஜகவினுடைய பலம் பலவீனம், கேசவ விநாயகம் ஐயாயிரம் கோடி சொத்து சேர்த்தது மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு மீது பாஜக நடவடிக்கை எடுக்கும், வருவாய்த்துறை அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கும், வேளாண்மைத்துறை அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. பாரதிய ஜனதா கட்சி இதனையெல்லாம் உணர்ந்து பாஜகவினுடைய மாவட்ட தலைவர்களை வந்து நடுநிலையோடு செயல்பட வைக்குமா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஏதாவது செய்யுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை வந்து உங்களுடைய நேரத்தை இது பண்ணி எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.